நம்ம லைஃப்ல சில சமயம் நம்ம மனசு ஒரு ஓடாத கடிகாரம் மாதிரி ஒரே இடத்துல நின்னுடும். ராத்திரி தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுக்கும்போது, இல்ல சும்மா உட்கார்ந்திருக்கும் போது பழைய சம்பவங்கள் எல்லாம் வரிசையா மனசுக்குள்ள ஓடும். அன்னைக்கு நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, அந்த வார்த்தையை விட்டிருக்கவே கூடாதுன்னு திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த மனசு அசைப்போடும். அதாவது மனம் அசை போடுதல். இன்றைய வீடியோல நம்ம மனசை போட்டு குழப்புற இந்த விஷயத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது, எப்படி நிம்மதியா அடுத்த கட்டத்துக்கு போறதுன்னு கொஞ்சம் சுவாரஸ்யமான வழிகளை பார்க்க போறோம். பகுதி ஒன்னு, மனசே ஒரு சிறை. நம்ம மனசே நமக்கு ஒரு சிறை மாதிரி ஆகிடுது. வாழ்க்கை ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா நாம மட்டும் அதே பிளாட்ஃபார்ம்ல நின்னுட்டு போன ட்ரெயினை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம். அதிகமா யோசிக்கிறது ஏதோ பெரிய புத்திசாலித்தனம் மாதிரி நமக்கு நாமே சொல்லிக்கிட்டாலும் உண்மையில அது ஞானம் மாதிரி வேஷம் போட்டிருக்கிற ஒரு பயம். அது நம்ம சக்தியை மொத்தமா உறிஞ்சி நம்ம மன நிம்மதியை கெடுத்துடும். பகுதி இரண்டு, இதிலிருந்து விடுபடுவது எப்படி? நடைமுறை வழிகள். சரி, இதிலிருந்து வெளியே வர சில வழிகளை பார்க்கலாம். வழி ஒன்று, அடுத்தவர் குப்பையை நாம் ஏன் சுமக்கணும்? முதல்ல ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஆபீஸ்ல ஒரு மீட்டிங்ல எல்லார் முன்னாடியும் உங்க கூட வேலை பார்க்கிற ஒருத்தரை உங்க மேனேஜர் கொஞ்சம் கடுமையா பேசிட்டாருன்னு வச்சுப்போம். அந்த நண்பர் அதையே மனசுல வச்சு எல்லார் முன்னாடியும் இப்படி பேசிட்டாருன்னு மூணு நாளா அதையே யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கதான் புத்தர் சொன்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. புத்தர் தன் சீடர்கிட்ட ஒரு கமண்டலத்தை கொடுத்து இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்றார். அவரும் வாங்கிட்டு போறார். கொஞ்ச தூரம் போனதும் புத்தர் அவரை கூப்பிட்டு அந்த கமண்டலத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறாரு. சீடருக்கு கோபம். எனக்கு கொடுத்துட்டு எதுக்கு திரும்ப கேட்கறீங்க என்ன கேட்கிறாரு. புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நான் கொடுத்தேன், நீ வாங்கிக்கிட்ட, அதனால அது உன்னுடையதுன்னு நீ நினைச்சிட்ட, அதனாலதான் உனக்கு கோபம் வருது. ஒருவேளை நீ அதை வாங்கிக்காம இருந்திருந்தா அது என்கிட்டயே இருந்திருக்கும், உனக்கு இந்த கவலையே வந்திருக்காதுல்ல. அதே மாதிரிதான் உங்க மேனேஜர் கோபத்துல சொன்ன வார்த்தைகள் அவருடையது, அது அவரோட குப்பை. அதை நீங்க உங்க மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டா மட்டும்தான் அது உங்களை காயப்படுத்தும். அதை நீங்க கண்டுக்காம இது அவரோட வார்த்தை எனக்கு இல்லைன்னு நிராகரிச்சுட்டா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நாய் குறைச்சா மலைக்கு என்ன கேடு இல்லான்னு. அடுத்தவங்க அவதூறா பேசுறத கண்டுக்காம போறதுதான் நமக்கு நல்லது. நாம ரியாக்ட் பண்ண பண்ணத்தான் அவங்க இன்னும் பேசுவாங்க. அலட்சியப்படுத்திட்டா அவங்களே அமைதியாகிடுவாங்க. வழி ரெண்டு, உங்க மேல நீங்களே கொஞ்சம் கருணை காட்டுங்க. ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதையே யோசிச்சு நம்மளை நாமளே திட்டிக்கிறதுல அர்த்தமே இல்லை. உங்க நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருந்தா அவரை எப்படி சமாதானப்படுத்துவீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கோங்க. பரவாயில்ல, அப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சேன், இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கலாம்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. வழி மூணு, மனசை கொஞ்சம் திசை திருப்புங்க. ஒரே விஷயத்தை யோசிச்சு மனசு பாரமா இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து வெளியே வாங்க. எழுந்து ஒரு சின்ன நடை போயிட்டு வாங்க.
இல்லைன்னா ஒரு நல்ல வடிவேலு காமெடி பாருங்க. மனசு லேசாகும். உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. கோயில் போறது, நண்பர்கிட்ட போன்ல பேசுறதுன்னு எது வேணாலும் இருக்கலாம். நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த எதிர்மறை சிந்தனை வட்டத்தை உடைக்கணும். வழி நான்கு, நன்றி உணர்ச்சி. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் அன்னைக்கு நடந்த ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நினைச்சு பாருங்க. அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம். இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ஒரு பழைய நண்பர் ஃபோன் பண்ணி பேசினாருன்னு எதுவா வேணாலும் இருக்கலாம். இப்படி நல்ல விஷயங்களை நினைக்க நினைக்க தேவையில்லாத விஷயங்கள் மனசை விட்டு போயிடும். நண்பர்களே, நம்ம நோக்கம் மனசை மொத்தமா நிறுத்துறது இல்ல. அப்படி நிறுத்தவும் முடியாது. ஆனா நம்ம எண்ணங்கள் வெறும் எண்ணங்கள் தான். அது நம்ம தலையெழுத்து இல்லைன்னு நாம புரிஞ்சுக்கணும். அந்த பழைய கதைகளோட போராடுறதை விட்டுட்டு அதை தாண்டி வாழ கத்துக்கிட்டீங்கன்னா அங்கேதான் உண்மையான சுதந்திரம் இருக்கு. நிம்மதிங்கிறது பதிலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கல. நாம பதில தேடுறதை நிறுத்தின அந்த நொடியில அது நமக்காக காத்துக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.